ரோஹித் சர்மா, விராட் கோலி இருவருமே எப்போ கிரிக்கெட்டுக்கு கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்க நிலைமையில வருகிற ஆகஸ்ட் மாதம் பங்களாதேஷ்க்கு எதிரான ஒரு நாள் தொடர் இருக்கிறத கருத்தில் கொண்டுதான் இவங்க இருவரையுமே மீண்டும் கிரிக்கெட் களத்துல பார்க்கலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பானது இருந்துகிட்டு இருக்கு. ஆனா பகல்காம் தாக்குதலின் போது இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இந்தியா பங்களாதேஷுக்கும் கூட சென்று விளையாடக்கூடாது அப்படின்னு இந்திய அரசாங்கம் தரப்புல இருந்து அறிவுறுத்தப்பட்டுச்சு. ஆனா இதனை அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே இருந்த பிரச்சனையானது முடிவுக்கு வந்தாலும் கூட பங்களாதேஷுக்கு சென்று விளையாடலாம் அப்படின்னு இந்திய அரசாங்கம் தரப்புல இருந்து எந்த ஒரு அறிவிப்பும் தெரிவிக்கப்படல. ஆனா பங்களாதேஷ் செல்வதற்கான அனுமதியை பிசிசிஐ இந்திய அரசாங்கத்திடமிருந்து பெறுவதற்கு காத்திருப்பதாக பங்களாதேஷ் கிரிக்கெட் போர்டின் பிரசிடென்ட் அமனுல் இஸ்லாம் வந்து சமீபத்தில் தெரிவிச்சிருந்தாரு. இதனால அந்த சீரீஸ் ஆனது வருகிற ஆகஸ்ட் மாதம் இல்லை என்றாலும் கூட அதுக்கப்புறம் மறு அட்டவணை செஞ்சு நடத்துவாங்க அப்படின்னு தான் தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனா இப்போ வெளியாயிருக்க தகவலானது கிரிக்கெட் ஃபேன்ஸ் மத்தியில ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதாவது இந்த பங்களாதேஷ்க்கு எதிரான சீரீஸ் ஆனது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது மறு அட்டவணை செஞ்சும் கூட நடத்தப்பட வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த பங்களாதேஷ் சீரீஸ் ஆனது இல்லாத பட்சத்தில் ஆகஸ்ட் 4ஆம் தேதியோட இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டியை முடிக்கக்கூடிய இந்திய அணி அதுக்கப்புறம் அக்டோபர் 19ஆம் தேதி ஆஸ்திரேலியா சீரீஸ் வர என்ன செய்வாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும்.